வணக்கம் மக்களே, welcome back to our channel cook with me. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதாவது கொடைக்கானலில் குள்ளு குள்ளுன்னு நல்லா குளிர்ச்சியாக வரக்கூடிய டேஸ்டியான மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி டைம் வேஸ்ட் பண்ணாமல் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்னோட காரத்துக்கு ஏற்ப 6 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 முந்திரி அளவுக்கு நான் நல்லா ஊற வச்சுட்டு எடுத்திருக்கேன். இது நல்ல ஒரு ரிச் ஃப்ளேவரை உங்களுக்கு கொடுக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கான கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கான சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கான மல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கான சோம்பு, கொஞ்சமான அளவுக்கு மிளகு, ஒரு கோலி குண்டு சைஸில் நான் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். இது கூடவே வீட்டில் உருக்குன்னு நல்ல கம கமன்னு வாசனை வரக்கூடிய நெய், 1/2 கிலோ அளவுக்கான மஷ்ரூம், ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன் நீள்வாக்கில். இது கூடவே ஒரு 6லேருந்து 7 பல் அளவுக்கான பூண்டு, 2 சின்ன பீஸ் அளவுக்கான இஞ்சி, தேவைக்கு ஏற்ப தண்ணி. இதுதாங்க நமக்கு தேவையான இன்கிரிடியன்ஸ். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சும்மா ஒரு கடாய் எடுத்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு எண்ணெய் இல்லாமல் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய காஞ்ச மிளகாயை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மிளகு, சோம்பு, மல்லி, சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம எண்ணெய் இல்லாமலே தான் நல்லா வறுத்துட்டு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, கொஞ்சம் அதனுடைய வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வந்திருக்கு, வாசனையும் தெரியுது. இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நெய் உருக்குன அதே கடாயில் நான் இப்போ வெங்காயத்தையும் பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு எடுத்துக்க போகிறேன். இது கூடவே நான் கொஞ்சமான அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரணும், நல்ல ஒரு பொன்னிறமா இருக்கணும் வெங்காயம், அப்பதான் சூப்பரா இருக்கும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 7 பல் அளவுக்கான பூண்டு, 2 சின்ன பீஸ் இஞ்சியை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்த தடவை மஷ்ரூம் உங்க கண்ணில் பட்டாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது இந்த ஒரு மஷ்ரூம் கிரேவியா தான் இருக்கும். கண்டிப்பா என்னை ட்ரஸ்ட் பண்ணி செஞ்சு பாருங்க, சூப்பராகவே இருக்கும். தோசை, இட்லி, உங்க ரைஸ் கூட எல்லாத்து கூடயுமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் உங்களால ஃபீல் பண்ண முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா செஞ்சு பாருங்க.
நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கண்ணாடி பதத்தை தாண்டி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த கேப்ல நம்ம நல்லா வறுத்துட்டு ஆற வச்சிருக்கக்கூடிய இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு நல்லா இதை பவுடர் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கண்ணாடி பதத்தை தாண்டி லைட் கோல்டிஷ் ப்ரௌன் காட்டுது. இந்த ஒரு ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். இது ஒரு கொஞ்ச நேரம் ஆறட்டும். இந்த கேப்ல நம்ம மஷ்ரூமை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கான நெய் விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 500 கிராம், அதாவது அரை கிலோ அளவுக்கான மஷ்ரூமை நான் சேர்த்துக்கேன். மஷ்ரூம்ல மண் இல்லாம நல்லா கிளீனா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. 2 to 3 minutes சும்மா இருந்தால் போதும். ரொம்ப போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா அவசியம் இல்லை. மஷ்ரூம் குக் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த கேப்பில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 6ல இருந்து 7 அளவுக்கான கேஷ்யூஸை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பவுடர் கூடயே நம்ம இதை சேர்த்து இது கூடவே நம்ம ஆற வச்சிருக்க ஆனியனை சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ரிச் ஃப்ளேவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முந்திரி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்திருக்கேன். ஆனால் 8 முந்திரி அளவுக்கு போதுமானது தான். வாங்க இதை நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணிக்கலாம். தேவைக்கு ஏற்ப தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மஷ்ரூமை நல்லா கீழே போட்டுட்டு கொஞ்சம் வறுத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மஷ்ரூம் நல்லாவே வெந்துருச்சு. இந்த கிரேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்காது அப்படின்னா. அதர்வைஸ் நெய் நல்ல ஒரு டேஸ்டியான அரோமா கொடுக்கும். இது கூட நான் 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான நெய் சேர்த்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நம்ம கீ கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதோட பச்சை வாசனை.
இதனுடைய அந்த ரா ஸ்மெல் கொஞ்சம் போகணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கரம் மசாலாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த ஒரு ஸ்டேஜில் தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சிருந்த புளியோட தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் பேலன்ஸ் இருந்த கிரேவி கூட கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவி கூட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப காரம், உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பக்குவத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மஷ்ரூம்ஸை சேர்த்துக்கலாம். ஒரு 6 to 7 minutes அளவுக்கு இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 6 to 7 minutes ஆயிடுச்சு. நல்ல மஷ்ரூம் வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதோட தனியான டேஸ்டே கொடுக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா சுட சுட டேஸ்டியான மஷ்ரூம் கிரேவியை சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்ல சாஃப்டான சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்க்க மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்.